முடி வெட்டக்கூடிய அந்த தொழிலாளி நம்ம தெருவில் இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது? என்ன செய்ய முடியாது சொல்லுங்க? நம்ம இன்னைக்கு உலகம் முழுவதும் முடி திருத்துவோரே இல்லை. இன்னைக்கு நீங்கள் நானும் எப்படி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம்? வாழ முடியாது. ஆனால் அவர் எளிய மனிதர். குப்பை அள்ளிக்கிட்டு இருப்பாரு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு 10 நாள் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க இந்தியா ஃபுல்லா. ஆனா நம்ம நினைப்போம் அவர் குப்பை அள்ளுறாருன்னு. அவர் இல்லாட்டி நம்மளால என்ன செய்ய முடியாது? என்ன செய்ய முடியாது? ஆனா சூப்பர் ஸ்டார் இறந்து போயிட்டாருன்னா நம்மளால வாழ முடியுமா முடியாதா? இதய தெய்வம் இறந்து போயிட்டா வாழையை தாழ்ந்துடலாமா? முத்தமிழ் அறிஞர் இறந்து போயிட்டாருன்னா நம்மளால வாழ முடியுமா? இவங்கெல்லாம் போயிட்டா வாழ்ந்துடலாம். ஆனால் எளிய மனிதர்கள், நம்மோடு சக இந்தியர்கள், நம்மோடு சக மனிதர்கள், அவங்க இல்லாம போனாதான் வாழ முடியாது. அதைத்தான் அவரு விளக்கி சொன்னார். அந்த எளிய மனிதர் என்பவர், நண்பர்களே, அந்த எளிய மனிதர்களை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்றால், நீங்க எல்லோருமே இந்த பூமியின் மீது அமர்ந்திருப்பீங்க. உங்களுக்கு எப்பயுமே ஒரு உணர்வே வராது. நான் காலையில எழுந்திரிச்சு நான் மதுரையில இருந்து அருப்புக்கோட்டைக்கு வரைக்கும் தான் வருவேன். ஆனா அருப்புக்கோட்டையும் இந்த பூமி மேலதான் இருக்கும், மதுரை இந்த பூமி மேலதான் இருக்கும். இந்த பூமியில ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நான் வருவேன். இந்த பூமியோடு நான் வாழ்ந்து கொண்டு இந்த பூமி மீது நான் வாழ்றேங்கிற உணர்வே எனக்கு சுத்தமா இருக்காது, என்னைக்குமே இருக்காது. அது போலதான் எளிய மனிதர்கள். ஆனா அதே பூமி 6.2 ரிக்டர்ல லேசா தன்னை ஆட்டி பார்த்துச்சுன்னு வைங்க, அதே பூமி 6.2 ரிக்டர்ல தன்னை லேசா அப்படி ஒரு ஆட்டை ஆட்டி பார்த்துச்சுன்னா நீங்க ஒரு 2 லட்சம் பேர் பூமிக்குள்ள போயிருவீங்க. இந்த எளிய மனிதன் என்பவன் பூமி போல அவன் என்ன செய்வானா, அவன் தான் இருப்பே தெரியாம இருந்துகிட்டே இருப்பான். ஆனா திடீர்னு தன் இருப்பை ஒரு நாள் சொல்லும் பொழுது உங்களை யாராலும் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அதைத்தான் என் பேராசிரியர் அவருக்கே உரிய அந்த பாணியில சொன்னாரு. நாம் எளிய மனிதர்கள், நம்மிடத்திலே அரசியல் என்பதை நாகரிகப்படுத்தணும். அந்த எளிய மனிதனை, அந்த மக்களை மாண்புமிகு மக்கள். மாண்பு என்பது இந்த தொகுதியில் செழிச்சுட்டு போய் அமைச்சரவையிலே அமைச்சராக அமர்ந்தவருக்கு உள்ள பேர் அல்ல. இந்திய தேசத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கு முன்பாகவும் போட வேண்டியது அப்படிங்கிறதான் எங்க ஐயா சொல்லிட்டே இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நாம் அனைவரும் யார் என்றால் மாண்புமிகு மக்கள். சொல்லுங்க. கலெக்டர் திங்கக்கூடிய பீஸாவை அவருக்கு வாங்கி தருபவரே நாம் தான். நீங்க இதை சொன்னா கலெக்டர் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் வீட்டுல ஓலை கொதிக்கிறே சோறு, அந்த சோறு நான் கொடுத்த வரியில் கொதிக்கிறது என்று நீங்கள் கடிதத்தில் எழுதினால் அது உண்மை. நம்ம வீட்டுல எரியக்கூடிய சோறு ஒன்று வரியில் எரியவில்லை, நம்முடைய வாழ்வாதாரத்தால் அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
வரி வாங்கி சோறு உண்பவர்கள் உங்களுக்கானவர்கள். உங்களை நீங்களே காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கண்ணியமாகவும் சுயமரியாதையோடும் மாண்புமிகு மக்களாக வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை தான் என் அருமைக்குரிய பேராசிரியர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த சுதந்திர தினத்தன்று ஈரோடு மாவட்டத்திலே, ஈரோடு நகரத்திலே துவங்கி இன்று செப்டம்பர்